அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி கொஞ்சம் தக்காளி இருக்கிற காய்களாக ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதை கட் பண்ணுறதுன்னு நான் காட்ட போகிறேன். பாருங்கள், மொச்ச காயெல்லாம் இங்கே பாருங்கள், முத்துனதாக பறிச்சுக்கிடுவோம். பார்த்து பார்த்து முத்துனதாக பறிச்சுக்கிடுவோம். பாருங்க, மஞ்சள் சாஞ்சு போய் கிடக்கு. இது வேறு சேலை. இங்கே பாருங்க, பப்பாளி மரத்துக்கிட்ட தக்காளி அதை பறிச்சுக்கிறோம். ஒரு பழம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. பாருங்க இங்கே பாருங்க, முருங்கை மரத்தில் உள்ளதை பறிப்போம். அதை பாருங்க, காயாக இருக்குது, கட்டி வச்சுருக்கேன். பறித்து இந்த பாருங்க, இதில் தான் போடுறேன். பாருங்க, மருதாணி எங்கள் தோட்டத்தில் பறித்து போட்டேங்க. எப்படி சும்மா ஒரு மணி நேரம் கூட வச்சுருக்கல, எடுத்துட்டேன். சில்லுன்னு கை ஏறினோடனே எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்க, இங்கே இருந்த தக்காளியும் பறிச்சுட்டேன். இந்த வாட்டர் ஆப்பிள்கிட்ட இருக்கிற தக்காளியை பறிச்சுக்கிடுவோம். காயை விட்டுட்டு பழமாக பறிப்போங்க. பாருங்க, பச்சி மிளகாய் பழுத்துருச்சு. பாருங்க, இதெல்லாம் பறிச்சுக்கிடுவோம். இந்த பாருங்க, இதோட சேர்ந்து வந்துருச்சு. இன்னும் பழுத்து இருக்குது ரெண்டு, ஒன்று காஞ்சிருக்கு, விதக்கி விட்டுருவோம். மிச்சம் பெருசாக இருக்குது, அதை மட்டும் பறிச்சுக்கிறோம். அதான் உரம் வச்சு விட்டு தண்ணி ஊற்றணும். பாருங்க, காய் நிறையா இருக்குது. நான் இப்போ ஒரு அஞ்சு காய் பறிச்சிருக்கேன். இங்கே பாருங்க, நெல்லிக்காயோட நறுக்கி போடலான்ட்டு நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்தேன். ஒரு கூறு வாங்கிட்டு வந்தது இருக்குது, அதோட நறுக்கி உப்பு போட்டு வைக்கலான்ட்டு இந்த நாளையும் பறிச்சிருக்கேங்க. ஃப்ரிட்ஜு பாக்ஸில் உள்ள தக்காளி எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். காயெல்லாம் விட்டுட்டு பழத்தை பறிச்சுக்கிடுவோம். பாருங்க, இந்த வாயில தான் போட்டுக்கிட்டு வரேன். எல்லாம் காய்கறி வேஸ்ட்டு தாங்க, வேஸ்ட்டே ஆக்க மாட்டேங்க. நேராக உட்காந்து அதெல்லாம் கட் பண்ணி காய போட்டேன். காயெல்லாம் விட்டுருவோம். பாருங்க, பாவக்காய் ரெண்டு இருக்காங்க, பெருசாக இருக்காங்க. இன்னும் அங்கிட்டெல்லாம் இருக்காங்களான்னு தெரியலை. இது ஒன்று அந்த பச்சை பாவக்காய் ஒன்று இருக்குது. இடையில வந்து கடப்பாக்கள் கிடக்கிறதுனால நின்று பறிக்க முடியலை. இங்கே பாருங்கள், ஒயிட் பாவக்காய் செடி இழுத்தா இழுத்துக்கிட்டே வருது. பாவக்காய் இழுத்தா. இந்த பாருங்க, பச்சை பாவக்காய் ஒன்று.
இதெல்லாம் சின்னதாக இருக்குது. ஒயிட் பாவக்காயெல்லாம் இங்கே பாருங்கள், உள்ளே கத்திரிக்காய் இருக்குது, தக்காளி காயாக இருக்குது. பாருங்க, ரெனஹலி வாங்கி வச்சுருக்கேன் பாருங்க, ரெனஹலி. இதெல்லாம் காய் இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா பாவக்காய் மட்டும் உள்ளதையும் கிடக்கும் தெரியாது. இந்த இங்கே ஒன்று இருக்குது. இது குட்டையக்கெல்லாம் இருக்காங்க. இந்த பாருங்க, இங்கே ஒன்று இருக்கா. இந்த அந்த இதில் மாட்டிக்கிட்டு இருக்க இந்த வழக்கில் பறிக்க முடியும். இந்த பறிச்சுட்டேன், சிஸ்ஸர் வச்சு பறிச்சுட்டேன். பிஞ்செல்லாம் இருக்குங்க பாருங்க, பிஞ்செல்லாம் கிடக்குறாங்க. இது பாருங்க, தட்டைக்காய் ஏறிக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் தன்னால் வர்றவங்க. இந்த ஒரு இங்கே ஒரு பிஞ்சு இருக்காங்க. இதெல்லாம் பிஞ்சாக இருக்காங்க, வேணாம், ரொம்ப பிஞ்சாக இருக்குது. பாருங்க, பச்சை மிளகாயெல்லாம் பழையபடி வந்துட்டாங்க. பழுத்ததெல்லாம் பறித்து வச்சுட்டு இதெல்லாம் மேற மோர் மிளகா போட்டு வச்சுக்கிட்டோம்னா தேவைப்பட்டால் வறுத்துக்கிடலாம். அதுக்காண்டி இதை பாருங்க, இதெல்லாம் பிஞ்சு பாருங்க. கொய்யா காய் பெருசாக இருக்குது, ரெண்டு இருக்குது. இந்த பாருங்க, கத்திரிக்காய் பறிச்சுக்கிடலாம். பருப்பு கத்திரிக்காய் ஒத்த கையில் பறிக்க முடியல. பாருங்க, இந்த மாதிரி நிறையா காய்கறி இருக்குது, பறிச்சுக்கிட்டு காட்டுறேங்க. ட்ராகன் ஃப்ரூட்டு எப்போ வந்து நம்மளுக்கு பூச்சி ஒரு வருஷம் ஆக போகுது. பார்ப்போம் எப்போ வர்றான்னு தெரியலை, பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் வந்துடுவாங்க. இந்த பாருங்க, இந்த சுண்டைக்காய் பறிச்சுக்கிறோம். சுண்டைக்காய் அப்படி கட் பண்ணிக்கிறேன். பிஞ்சு இருக்குது, இதில் எல்லாமே முத்தலாக இருக்குது. அப்படியே பாருங்க, சுண்டைக்காய் கத்து இதில் ஒன்றுலே நூறு இருக்கும். பாருங்க, புழுப்பொறி நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்காங்க. இது எப்படி இந்த அடியில எல்லாம் காய்ச்சிருக்காங்க. மாற்றி வச்சதுக்கு டப்பு மாற்றி வச்சதுக்கப்புறம் தான் இதெல்லாம் காய்ச்சிருக்காங்க. எல்லா கிளையிலையுமே நல்லா கொத்து கொத்தாக தொங்குறாங்க. இது பெருத்து எப்படி வருதுன்னு பார்ப்போம். வெங்காயம் பாருங்க, பூ விட்டுட்டாங்க பாருங்க, வெங்காயம் பூ விட்டுருக்காங்க பாருங்க. பன்னீர் ரோஸ், கடுகு செடி, எல்லோ பூ பூத்துருக்காது, கடுகு செடி.
பாருங்க, பட்டன் ரோஸ் நம்ம வீட்டு செடிங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம நர்சரியில் வாங்கி வச்சதுங்க. ரெண்டாவது இடுப்பை பூக்குறாங்க. மண் பாருங்க, சிகப்பு துளிர் வந்திருக்காங்க. பாருங்க, நல்லா நிறையா முட்டு விட்டு பூத்துருக்காங்க. இன்னும் முட்டுங்கெல்லாம் வந்திருக்காங்க. இது நம்ம வீட்டில் ஏற்கனவே இருந்த பழைய செடி. இது இதெல்லாம் சங்குப்பூ பாருங்க, உள்ளே இருக்காங்க. இது நர்சரியில் புதுசாக வாங்கிட்டு வந்தது. துளிர் இந்த பாருங்க, முட்டு துளிர் பாருங்க கட்டியிருக்காங்க. துளிர் கட்டி கட்டி அந்தந்த இடத்துல முட்டு வராங்க. பாருங்க, நான் இப்போ தோட்டத்தில் பறித்த தக்காளி, கத்திரிக்காய், பாவக்காய், சுண்டக்காய், பச்சை மிளகாய். சும்மா கொஞ்சம் பழுத்ததும் பச்சை மிளகாய் முடிஞ்சு. இந்த நெல்லிக்காய் இருக்குது, அதில் ஊறுகாய் போடுவோன்ட்டு இதையும் அதையும் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். உப்பு போட்டு வச்சாண்டு அந்த மிளகாய் நாலு பறிச்சுக்கிட்டே இன்னும் கொத்து கொத்தாக தொங்குது. பச்சை இதுக சுடுற மாதிரி இருந்தால் பறிச்சுக்கிறலாம். வேஸ்ட்டாக பறித்து போட்டால் பழுத்து போயிடும், காஞ்சி போயிடும். செடியில் இருந்தாலும் இருக்கட்டும்ன்ட்டு. இங்கே பாருங்க, மூணு பாவக்காய், ஒயிட் பாவக்காயில் பாருங்க, சின்னது ஒன்று, பெருசு ரெண்டு, பச்சை கலரில் ஒன்று. தக்காளி ஒரு ஒரு கிலோ இருக்கும். கத்திரிக்காய் ஒரு முக்கால் கிலோ இருக்கும். இதாங்க இப்போ நம்ம தோட்டத்தில் பறித்தது. இதை சுட்டு சட்னி செஞ்சால் நல்லாயிருக்கும். பா தோது பட்டால் இப்போ சுட்டு செஞ்சு நான் எப்படி சுட்டு செய்கிறது கத்திரிக்காய்ன்ட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதுதாங்க நான் இப்போ அறுவடை பண்ணேன். எப்படி இருக்குது? சுண்டக்காய், கத்திரிக்காய், பாவக்காய், மிளகாய், தக்காளி எல்லாம் பண்ணியிருக்கேன். எப்படி இருந்துச்சு? எல்லாம் காய்கறி கம்போஸ்ட் தாங்க நான் போட்டு நான் செய்கிறதெல்லாம் காய்கறி கம்போஸ்ட் தான். வேறு எந்த உரமும் நாங்களும் மண்புழு உரத்தை தவிர காய்கறி கம்போஸ்ட் தாங்க. நான் இப்போ பாருங்கள், காய் பாருங்கள், இலை இந்த பாருங்கள், இப்படி காய வச்சு கொஞ்சம் போட்டு மண்ணள்ளி போட்டு வச்சுருவேன். பச்சை கொஞ்சம் காய வச்சு இந்த இருங்க இந்த மாதிரி பச்சையாகவும் செடிகளுக்கு கொடுத்து வைப்பேன். வெயில் காலம் தானே காஞ்சிக்கிறோம், அதனால கொடுக்குறேன். இந்த இருங்க சங்குப்பூ, வெள்ளை ஒயிட் சங்குப்பூ. இங்கே பாருங்கள், நான் வச்சு வச்சுருக்கிறத பாருங்கள், ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இதில் செடி நடுறதுக்கு. இங்கே பாருங்கள், பச்சை பயிரெல்லாம் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி தாங்க சின்ன சின்ன பையிலையாக நான் கம்போஸ்ட் போட்டு வச்சுருக்கேங்க. தேவைப்படும் போது எடுத்து கொட்டி நான் வந்து செடி வச்சு விட்ருவேன். இவ்வளவுதான் நான் பண்ணி வேறு எந்த உரமும் போட மாட்டேன். பாருங்கள், மஞ்சள் மஞ்சள் காடு, இது ஒரு குட்டி காடு. நான் வந்து கம்போஸ்ட் தாங்க, காய்கறியே கொஞ்சம் கூட வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். வீட்டில் பழைய சோறு என்ன இருந்தாலும், பழங்கள் தோல், அது காய்கறி தோல் எது இருந்தாலும் நான் வந்து எல்லா செடிலையும் கம்போஸ்ட் போட்டு வச்சுருவேங்க. கம்போஸ்ட் போட்டு வச்சுட்டு அதிலே கூட செடி வைப்பேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொய்யாவில் பாருங்கள், கொஞ்சம் காஞ்சதெல்லாம் எடுத்து மேலாவில் போட்டிருக்கேன். இது காஞ்சவொடனே அப்படியே கிண்டி கொடுத்து தண்ணி ஊற்றி விட்டோம்னா கொஞ்சோண்டு இது வெல்லம் கலந்து மோரை கலந்து ஊற்றி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து மண்புழுவும் உருவாயிரும், இதுவும் மக்கிரும். கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுத்தான் ஊற்றணும். பாருங்கள், இதில் இப்படி தாங்க போட்டு போட்டு வைப்பேங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு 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 வச்சுருவேன். இது வந்து வெறும் ஆலோவேரா ஜெல்லாக போட்டு வச்சுருக்கேன். இந்த பாக்ஸு நிறைய ரோஸுக்கு இதுக்கெல்லாம் கொடுத்துக்கிறலான்ட்டு. இங்கே பாருங்கள், வாழைப்பழம் தோல், வெங்காயத்தோல், உருளைக்கிழங்கு சீச்சது, இதை தனியாக அப்படியே காய வச்சு வச்சுருவேங்க. காய வச்சு நுணுக்குனாலும் நுணுக்குவேன், இல்லாட்டி ஒரு பிடிச்சபடி அள்ளி போட்டு தண்ணியில் ஊற வச்சு செடிகளுக்கு கொடுப்பேன். மோர் இல்லாட்டி பழைய மோர் இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் அள்ளி போட்டு ஊற வச்சு எல்லா செடிக்குமே கூட கொடுப்பேங்க. அதோட கொஞ்சோண்டு கோதுமை மாவு போட்டு ஊற வச்சு கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு ஒரு வாரம் அப்படியே ஊற வச்சு கொடுப்பேன். இவ்வளவையும் போட மாட்டேன், கொஞ்சோண்டு போடுவேன். இந்த சத்துக்கு இதை கொஞ்சோண்டு போடுவேன். இங்கே பாருங்கள், ஆரஞ்சு தோல் காய வச்சுருக்கேன். இப்படி தாங்க எதையுமே வேஸ்ட்டு பண்ணாமல் இப்படி காய வச்சு அள்ளி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து காசு போய் காசு கொடுத்து கடையில் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், நம்ம தோட்டத்துக்கு உரம் நம்ம வீட்டிலே இருக்குது. சாப்பிட்றத க க கழிவுன்னு வெளியே கொட்டாமல் நம்ம வீட்டிலே நம்ம உரம் இது மாதிரி செஞ்சு வச்சு போட்டுக்கிறலாம். பாருங்கள், நம்ம வீடியோ பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.